வணக்கம். நம்ம ஆன்மீகம் தமிழ் YT YouTube சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும். முதல்ல உங்கள் எல்லாருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் மாதங்கள் 12ல் முதலாவதாக வருவது தான் இந்த சித்திரை மாதம். ஏப்ரல் 14ஆம் தேதியை தான் நம்ம தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறோம். சூரிய பகவான் மேஷ ராசியிலிருந்து தன்னுடைய பயணத்தை துவங்கும் காலம்தான் இந்த தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதம். இந்த சித்திரை மாதம் அப்படிங்கிறது சுபகிருது ஆண்டு முடிந்து சோபகிருது ஆண்டும் துவங்கும் இந்த அற்புதமான சித்திரை மாதம் முதல் நாளன்னைக்கு வாங்க வேண்டிய 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமி கடாட்சம் நம் வீட்டில் நிரந்தரமாக வாசம் புரிய என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். சித்திரை மாத பிறப்பு அப்படிங்கிறது மங்களங்களின் பிறப்பாகவே பார்க்கப்படுது. இந்த அற்புதமான நாளில் நம்ம வீட்டு பூஜை அறையை முந்தின நாளே ரெடி பண்ணி கனி காணுதலுக்கான அத்தனை விஷயங்களையும் நம்ம தயார்படுத்திக்கலாம். முந்தின நாளே வீட்டை சுத்தம் செய்து பூஜை அறையில் சுவாமி படங்கள் எல்லாமே துடைத்து வைத்தணும். முதல் நாள் இரவே ஒரு தட்டில் முக்கணிகள் அப்படின்னு சொல்லப்படும் மா, பலா, வாழை இந்த முக்கணிகளையும் வைத்துவிட வேண்டும். கண்டிப்பாக இந்த மூன்றும் இருக்கணும். இது தவிர வேறு பழங்களும் நம்ம வைக்கலாம். ஆனால் அதோடு கண்டிப்பாக ஒரு எலுமிச்சை பழமும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அது கூட வெற்றிலை பாக்கு வைத்து வீட்டில் இருக்கும் ஏதாவது ஒரு தங்க நகையை ஒன்று வைக்கணும் அப்படிங்கிறது விதிமுறை. ரூபாய் நோட்டு இருந்ததுன்னா, அதுவும் கட்டாக இருந்ததுன்னா அந்த ரூபாய் நோட்டுக்கட்டை வைக்கலாம். அப்படி இல்லாவிட்டாலும் கூட ஏதாவது ஒரு ரூபாய் நோட்டு அல்லது சில்லறை காசுகளையும் அந்த தட்டில் வைக்கலாம். அதற்கு முன்பாக முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றை வைத்துவிட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் ஏப்ரல் 13ஆம் தேதியே தயார் பண்ணி பூஜை அறையில் வைத்துவிட்டு முகம் பார்க்கும் கண்ணாடியையும் வைத்துவிட்டு காலையில் கண் எழுந்ததும் கண் விழிப்பதற்கு முன்பாக வீட்டில் உள்ள எல்லாரையுமே அந்த தட்டிற்கு முன்பாக நம்ம வைத்துள்ள பழங்கள், பணம், நகை இதை எல்லாத்தையுமே பார்த்து அந்த நாளை, அதாவது சித்திரை முதல் நாளை துவங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கு பிறகு கண்ணாடியில் அவரவர்களோட முகத்தை பார்த்துவிட்டு மகாலட்சுமியை நினைத்து அந்த தட்டை தொட்டு வணங்கிவிட்டு நம்மளுடைய அன்றாட வேலைகளை செய்யலாம் அப்படிங்கிறது உண்மை. குளித்து முடித்த பிறகு விளக்கேற்றி வைத்து அந்த பழங்கள் வைத்துள்ள தட்டிற்கு தீப தூப ஆராதனை காட்டி வழிபட வேண்டும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, இந்த அற்புதமான நாளில் 5 பொருட்கள், முக்கியமாக 5 பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
அந்த 5 பொருட்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு புதியதாக கடையில் போய் உப்பு பாக்கெட், அதுவும் கல்லுப்பு பாக்கெட் வாங்கிட்டு வருவது ரொம்பவே சிறந்தது. மகாலட்சுமியின் அம்சம் பொருந்திய அந்த கல்லுப்பை தமிழ் புத்தாண்டு அன்று வாங்குவது மிக மிக ஒரு உன்னத விஷயமாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா மஞ்சள், அது கிழங்காக இருக்கட்டும் அல்லது மஞ்சள் பொடியாக இருக்கட்டும், இந்த மஞ்சளை, மங்களகரமான அந்த மஞ்சளை வாங்குவது மங்களத்தை நம் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்கும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அடுத்த விஷயமா பார்த்தோன்னா அரிசி, எந்த விதமான அரிசியாக இருந்தாலும் அன்று அரிசி வாங்குவது அப்படிங்கிறது நம் வாழ்வில் பலவித நன்மைகளை பெற்றுத்தரும் ஒரு பொருளாகவே பார்க்கப்படுது. அடுத்த பொருள் என்னன்னு பார்த்தோன்னா கற்கண்டு. அது டைமண்ட் கற்கண்டாக இருந்தால் மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். டைமண்ட் கற்கண்டை பார்த்து அந்த நாளில் வாங்குவது அப்படிங்கிறது மிக மிக ஒரு உன்னதமான விஷயம். ஐந்தாவது மிக மிக முக்கியமான பொருள் என்னன்னு பார்த்தோன்னா புஷ்பம், அதுவும் நறுமணம் மிகுந்த மலர்களை வாங்குவது, வாங்கி இறைவனுக்கு சூட்டுவது அப்படிங்கிறது ஒரு நல்ல விஷயமாகவே பார்க்கப்படுது. இந்த 5 பொருட்களையும் தமிழ் புத்தாண்டு தினத்தில் வாங்கி வீட்டில் வைத்தாலே அந்த ஆண்டு முழுவதும் வீட்டில் எந்த ஒரு குறையுமின்றி சுபிக்ஷம் நிலவும் அப்படிங்கிறது நம்பிக்கை. அது மட்டுமல்ல, வீட்டின் மகாலட்சுமி அருளும் நிறைந்திருக்கும். தமிழ் புத்தாண்டு அன்று இந்த ஒரு 5 விஷயங்களை வாங்கி புதிய ஆண்டை சந்தோஷமாகவும் மகிழ்ச்சிகரமாகவும் கொண்டாடலாம். அது மட்டுமல்ல, அன்று சமைக்கும் நம் உணவில் கண்டிப்பாக அறுசுவைகளும் இருக்க வேண்டும் வரை பார்த்து கொள்ளலாம். கசப்பும் சிறிதளவு சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் வேப்பம்பூ பச்சடி, வேப்பம்பூ ரசம் கண்டிப்பாக அந்த நாளில் வைப்பாங்க. மாங்காய் பச்சடியும் வைத்து சமைப்பாங்க. இந்த உணவை சுவாமிக்கு படையலாக போட்டு வழிபட வேண்டும் அப்படிங்கிறது உண்மை. பூஜை வழிபாடு எல்லாம் முடிந்த பிறகு வீட்டில் உள்ள பெரியவர்கள் காலில் விழுந்து ஆசி பெற வேண்டும் அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அன்னைக்கு அவங்க காலில் விழுந்து அவங்க கொடுக்கும் பணத்தை நம்ம சேமித்து வைக்கும் பணப்பெட்டியில் வைத்தோன்னா செல்வம் பெருகும் அப்படிங்கிறது ஐதீகம். இந்த ஒரு விஷயத்தை செய்து தமிழ் புத்தாண்டை மங்களகரமாகவும் சுபிக்ஷமாகவும் துவங்கலாம். இனி வரப்போகும் நாளல்ல, வரப்போகும் ஆண்டு அல்ல, எல்லா ஆண்டும் எல்லா நாளும் நமக்கான நல்ல ஆண்டாகவே நல்ல நாளாகவே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு துவங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம ஆன்மீகம் தமிழ் YT YouTube சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். நன்றி. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம்.